Welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன போடுறோம்னா, டாப் இருக்கு இல்லையா, டாப் வந்து புதுசாக ரெடிமேட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தால் அதில் வந்து கழுத்து பத்த மாட்டேங்குதுன்னு பின் கழுத்தோ மின் கழுத்தோ பத்தலைன்னா அது கழுத்து வழியே உள்ள தலை வழியே உள்ளே போக மாட்டேங்குது. அப்போ வந்து என்ன செய்யுதுன்னா தலைக்கு கீழே இறங்க மாட்டேங்குது. அப்போ வந்து என்ன செஞ்சுறாங்கன்னா அதை வேஸ்ட் பண்ணிடுறாங்க. அதை வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு நம்ம இதை வந்து இன்னைக்கு நம்ம அது எப்படிங்கிறத அந்த மெத்தடை சொல்கிறோம். பாருங்க, இந்த டாப் வந்து இவங்க வந்து ரெடிமேட்ல எடுத்திருக்காங்க. இது ரெடிமேட்ல எடுத்தது வந்து உள்ள தலைவலியை போட்டதுக்கு உள்ள இறங்க மாட்டேங்குது, போக மாட்டேங்குது. அப்ப பாத்தீங்கன்னா எங்கிட்டுனா முன்கழுத்துலையும் சரி பின்கழுத்துலையும் சரி ரெண்டு பக்கமே சைடு இறங்க மாட்டேங்குது. அப்ப இது வந்து முன்கழுத்து வந்து நீட்டா இருக்கு இல்லையா, அப்ப இந்த பினிஷிங் எடுத்துட்ட உடனே திரும்ப இந்த பினிஷிங் வந்து துணி இருக்கணும். துணி இருந்தா தான் அந்த பினிஷிங் நல்லா இருக்குமா இல்லையா. அப்ப பின்கழுத்தை எடுத்து விட்டோம்னா அதுல உள்ள துணியை அடிச்சு நம்ம திருப்பிக்கலாம். பாருங்க, இது எப்படிங்கிறத நான் காட்டுறேன். இது வந்து கழுத்து, நம்ம இந்த அந்த டாப்போட கழுத்து. இப்ப வந்து இது ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டரை நம்ம லைட்டா பிரிக்கிறோம். இந்த பாருங்க, முன்கழுத்துக்கிட்ட ஷோல்டரை வந்து பிரிக்கிறோம். ஒரு பின் எடுத்து நம்ம இதை என்ன செஞ்சிடறோம், பிரிச்சிடுறோம். இப்ப பாருங்க, இது வந்து இந்த பிரிச்சிட்டோம். இந்த பிரிச்சிட்டோம் இல்லையா, இதை வந்து நம்ம என்னன்னு தைக்கிறோம்னா இந்த பக்கம் பிரிச்சிருவோம். ரெண்டு பக்கமே பிரிச்சாச்சு. இப்ப வந்து இதை எடுத்துட்டு பிரிச்சு எடுத்துட்டு எடுத்துருவோம். அப்ப இவங்களுக்கு வந்து என்னன்னா கழுத்து முன்கழுத்து வந்து இறங்க மாட்டேங்குது, முன்னாடி பின்னாடி வந்து கீழே இறங்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இத அவங்க ஆஹ் கழுத்தை எப்படினாலும் ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இந்த இருக்கு இல்லையா பின்கழுத்தை எடுத்துட்டோம் இல்லையா, அந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, பின்கழுத்தை எடுத்துட்டோம். இந்த ஷோல்டரு இதை என்ன செய்யறோம்னா லைட்டா இது ரெண்டையும் நீங்க இப்ப பிரிச்சு விடுறதாலும் பிரிச்சு விட்டுக்கோங்க. ஆஹ் பிரிக்கலைன்னா நீங்க தட்டி விட்டுக்கலாம். நான் என்ன செய்யறேன்னா லைட்டா கட் பண்ணி விட்டுக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்க, கட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்க இப்ப என்ன செய்றீங்கன்னா அதே சைஸுக்கு நீங்க அளவு கழுத்தை வந்து நல்லா அழகா ரவுண்டா நெக்கை ரவுண்டா போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுருங்க பாருங்க. போட்டு விட்டுட்டு நீங்க லைட்டா அவ்வளவுதான் எடுத்துட்டீங்களா? இங்க பாருங்க, கழுத்து நெக்கு வந்து அகலமாயிடுச்சு.
அகலம் ஆயிடுச்சா? இப்ப இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், உள்ள துணி கொடுத்து அடிச்சு திருப்பிடுறோம். அப்ப துணி கொடுத்து அடிச்சு திருப்பியில உங்களுக்கு ஆஹ் உள்ள வந்து அகலம் கொடுத்துரும். நீங்க வந்து தாராளமா வந்து நீங்க போட்டுக்கிறலாம். இப்ப இந்த கிரீன் கலர்னால கொஞ்சம் கிரீன் கலர் துணி எடுத்து நம்ம இதை தக்கி தச்சு விட்டுருவோம். கிராஸ்ல எடுங்க, நல்லா கிராஸ்ல எடுங்க. இந்த துணியில இருந்து கிராஸ்ல எடுத்தீங்கன்னா தான் நெக்கு வந்து நல்லா இருக்கும். ஆஹ் நேர் கட்டிங்ல நீங்க எடுத்தீங்கன்னா கழுத்து வந்து எப்படி இருக்குன்னா அந்த கிராஸ் வந்து இந்த கழுத்து கிடைக்காது. அந்த ஏற்கனவே இருந்தது பார்த்தீங்களா, அந்த லுக்கு வந்து இதுல இருக்காது. நீங்க எப்பயும் கிராஸ்ல எடுத்தீங்கன்னா அந்த லுக்கு இருக்கும். அப்போ உங்களுக்கு இங்க பாருங்க, பின் கழுத்தை நம்ம டச் பண்ணியிருக்கோம், முன் கழுத்தை நம்ம டச் பண்ணல. இங்க பாருங்க, இதுல வந்து இந்த துணியை நம்ம டபுளாவே கொடுத்துருவோம். சரியா? டபுளாவே கொடுத்து அடிச்சிருவோம். நீங்க கிராஸா நெக்குக்கு மட்டும் கிராஸா எடுத்தீங்கன்னா தான் அந்த ஃபினிஷிங் கிடைக்கும், இல்லைன்னா அந்த ஃபினிஷிங் கிடைக்காது. இப்போ அடிச்சிட்டோம். இப்போ அடிச்சதுலயே லைட்டா அமுக்கடி போட்டுருவோம். அமுக்கடி போட்டாச்சு. இப்போ கழுத்தை அப்படியே என்ன செய்றோம், இப்படி பெரட்டிட்டு அடிக்கிறோம். ஏதாவது ஒரு துணி கொடுக்காதீங்க, கொஞ்சம் மேட்சிங் வர மாதிரி கொஞ்சம் பார்த்து கொடுங்க. ஏன்னா வந்து அந்த பின்னாடி வந்து அந்த அந்த கழுத்துக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும், கொஞ்சம் அழகா இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். இங்க பாருங்க, பாத்தீங்களா, அந்த கழுத்து வந்துருச்சு. இப்ப என்ன செய்யறோம்னா இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டரை லைட்டா நம்ம இறக்கி விட்டுறோம். ஜாயிண்ட் பண்ணி விட்டுருவோம். பாருங்க, அப்ப இதை வந்து ஜாயிண்ட் பண்ணி விட்டுருவோம் நம்ம.
இன்னும் ஒண்ணு உங்களுக்கு இதுலயே ஒரு இன்னொரு டிப்ஸ் கொடுக்குறேன் பாருங்க. இப்ப இது கரெக்டா இருக்குது. இப்ப நான் அடிச்சிட்டேன். இன்னொன்னு நான் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்க. இதை இப்ப அடிச்சிட்டேன், திரும்ப இதை பிரிச்சுட்டேன். இதை உங்களுக்கு சொல்றதுக்காக தான் நான் கொடுக்குறேன். இது என்னடானா, சில பேர் வந்து நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, நாங்க அடிச்சோம் ஷோல்டர் வந்து முன்னாடி பின்னாடி வருது, கொஞ்சம் இது கொஞ்சம் கூடும், இது கொஞ்சம் குறையும் அப்படிங்கையில நீங்க என்ன செய்றீங்கன்னா, இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டர் கையில இருக்கு பாத்தீங்களா, அந்த கையை என்ன செஞ்சுறீங்க, லைட்டா அந்த ஷோல்டர் கிட்ட லேசா பிரிச்சு விட்டுருங்க. அந்த பாருங்க, இந்த அந்த ஷோல்டர் கிட்ட லைட்டா இப்படி பிரிச்சு விட்டுருங்க. இப்ப பிரிச்சு விட்டுட்டோம்ல. இப்ப பிரிச்சு விட்டுட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னா, அதாவது கை அளவு எதுவும் மாற போறதில்ல, அதே தான். நீங்க வந்து இந்த இடம் வந்து ஒண்ணு போல வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த ஷோல்டரையும் அப்படியே வச்சு அடிங்க. நான் இப்ப நான் இப்ப அடிச்சது கரெக்டா இருந்துச்சு. நான் உங்களுக்கு ஒரு சின்ன அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால், அந்த மாதிரி உங்களால தைக்க முடியாம நீங்க நெக்கை அகட்டி வச்சுட்டீங்கன்னா, நீங்க இந்த மாதிரி டக்குன்னு என்ன செஞ்சிருங்க, இந்த மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி செய்யலையும் அதே அளவுலதான் பிடிக்கணும். அதாவது இந்த இடம் வரையில அதே அளவு பிடிக்கணும், சரியா? இப்ப நம்ம இந்த கையை அளந்து பார்க்கல, இந்த பாருங்க, இந்த கையை ஒண்ணு போல இருக்கணும். இந்த கையை மிந்தி பிந்தி திரும்ப போக கூடாது. அவங்க என்ன மாதிரி கொடுத்தாங்களோ அந்த மாதிரியே கொடுக்கணும், அப்பதான் கரெக்டா இருக்கும். இங்க பாருங்க, ஓகேவா? இங்க பாருங்க, ஓகே. இந்த பக்கம் ஒரு பக்கம் வந்துருச்சு. இன்னொரு பக்கமும் உங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப இந்த பக்கம் அந்த பக்கம் நான் உங்கள்கிட்ட நான் காட்டிட்டேன். இப்ப இந்த பக்கம் நான் நார்மலாவே நான் அடிச்சு விட்டுறேன். நான் அது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. இந்த இடம் வந்து உங்களால உங்களுக்கு எதுவும் செய்ய முடியலைன்னா அதுக்கு ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் உங்களுக்கு எப்படி நீங்க செஞ்சுக்கிறலாங்கிறத நான் சொல்லி காட்டினேன். இது வந்து எனக்கு ஓகே.
இப்ப பாருங்க பாருங்க கழுத்து அகலமா அடிச்சாச்சு. இந்த பக்கம் நல்லா அகலமா அடிச்சாச்சு. இங்கிட்டு பாருங்க, பாருங்க ஃபினிஷிங் வந்து நம்ம அந்த முன்னாடி இருக்கிற ஃபினிஷிங்கை வந்து நம்ம தொடவே இல்லை. இப்ப பின்னாடி இருக்கிற ஃபினிஷிங் தான் நம்ம தொட்டோம். இப்ப நல்லா அகலமாயிருச்சா பாருங்க. இப்ப யார் வேணாலும் போடலாம், நல்லா அகலமா இருக்கு. இந்த மாதிரி தயவு செய்து இந்த மாதிரி நீங்க தச்சு எந்த ட்ரெஸ்ஸையுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறோம். நல்லா ரொம்ப ஒவ்வொரு டயத்தை வேஸ்ட் பண்ணி நம்ம ட்ரெஸ் எடுக்கணும்னு ஒரு சில நேரத்துக்குள்ள நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணி நம்ம அந்த ட்ரெஸ் எடுக்கிறோம், ஆசைப்பட்டு எடுக்கிறோம். அந்த ஆசைப்படுற ட்ரெஸ்ஸை உங்களால போட முடியலன்னு நீங்க வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நெக்கு வந்து உங்களால போட முடியலன்னா முன்னாடி இருக்கிற நெக்கை நீங்க டச் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து இதுல உள்ள டிசைன் மாடல் எல்லாம் மாறிடும். சில பேத்துக்கு வந்து புதுசா பழகுறவங்களுக்கு தைக்க அந்த அளவுக்கு தெரியாது. நீங்க பின்னாடி இதை ஷோல்டரையும் இந்த கையவும் லைட்டா நீங்க பிரிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டா குடஞ்சி லேசா வெட்டி விட்டு உங்க நெக்குக்கு தகுந்த மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அழகா இருக்கும். இதே மாதிரியே செய்யுங்க. Thank you.